ipl 2024 ஆரம்பிக்க போது. பட் இந்த நேரத்தில் மும்பை இந்தியன் ஃபேன்ஸ், ஏன் இன்ஃபேக்ட் ரோஹித் சர்மா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அதாவது 5 டைட்டில் அடிச்சதுக்கப்புறம் for the first time Rohit Sharma as a பிளேயராக விளையாட போறாரு இந்த டோர்னமெண்ட்ல. ஹர்திக் பாண்டியா ஜிடிலேருந்து எம்ஐக்கு சர்ப்ரைசிங்லி ட்ரேட் செய்யப்பட்டாரு with a whopping compensation of 15 crores and captaincy. But நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஹர்திக் பாண்டியா எவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு ஆஸ் அ கேப்டனாக குஜராத் டைட்டன்ஸ்க்கு. குஜராத் டைட்டன்ஸில் அவர் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் இப்போ மும்பை இந்தியன்ஸ்க்கும் ரெப்ளிகேட் பண்ணுவாரா? mumbai indians தங்களுடைய 6th ட்ராஃபியை ஜெயிப்பாங்களா? ஆர் இப்போ ரீசெண்டாக 2-3 இயர்ஸாக இருக்கிற அந்த ட்ராஃபில சீசன் மாதிரியே இந்த வருஷமும் மும்பை இந்தியன்ஸ்க்கு அமையுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எம்ஐ ப்ரிவியூ வீடியோவாக பார்க்க போகிறோம். So let's get started.
எம்ஐயோட இந்த ஆக்ஷன் எப்படி அமைஞ்சிருக்கு அஜய்?
ஸோ எம்ஐயுடைய ஆப்ஷன் வந்து ரொம்பவே நல்லா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். Because Coetzee எடுத்திருக்காங்க சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து, ஒரு நல்ல ப்ராடிஜி. வேர்ல்ட் கப்பில் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு. ஒரு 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 டேல் ஸ்டெயினுடைய அடுத்த வேர்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ரொம்ப நல்லா அக்யூரஸியாக பவுலிங் போடுறாரு அண்ட் ரொம்ப அந்த ஒரு இன்டென்சிட்டி மெயின்டைன் பண்ணுறாரு. அண்ட் mumbai indians மாதிரியான டீமுக்கு இந்த மாதிரி பிளேயர்ஸ் டெஃபினட்டாக தேவை. அண்ட் மதுசங்கா ஒரு ரொம்ப நல்ல பவுலர், லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் நினைக்கிறேன். ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்காரு. ஸ்ரீலங்காவுடைய அந்த ஓஃபுல்லான அந்த ஓடிஐ வேர்ல்ட் கப் பெர்ஃபார்மன்ஸில் ஒரே ஒரு லைம் லைட்டாக திகழ்ந்தது வந்து மதுசங்கா மட்டும்தான். ஸ்ரீலங்காவுக்கு அதிகமான விக்கெட் டேக்கராக அமைஞ்சார். அண்டு ரோஹித் சர்மாவை ரொம்பவே நல்ல ஒரு டெலிவரியால் அவுட் பண்ணியிருப்பார் லீக் கேமில் ஓடிஐ வேர்ல்ட் கப்பில். அது வந்து ஒரு ஒரு டெரிஃபிக்கான வால் அப்படிங்கிற சொல்லி ஆகணும். I think அங்கேயே mumbai indians வந்து கெஸ் பண்ணி வச்சிருப்பாங்க இவரை எடுக்கணும் அப்படிங்கிறது. அண்ட் முகமது நபி எடுத்திருக்காங்க. முகமது நபி வந்து ஒரு பயங்கரமான கன்சிஸ்டன்டான பிளேயர், இன்ஃபேக்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர் அப்படிங்கிற சொல்லி ஆகணும். ஆப்கானிஸ்தானுக்கு ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இப்போ நிறைய 100லாம் கூட அடிச்சிருக்காரு, 2-3 100 அடிச்சிருக்காரு ஒன் டேல. ஸோ நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. பவுலிங்ல 5 கூட எடுத்திருக்காரு ரீசெண்டாக. ஸோ ஒரு நல்ல பிளேயர், தரமான பிளேயர், எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸ்ரேயாஸ் கோபால் ஒரு ரொம்ப நல்ல பிளேயர். ஆர்ஆர்க்காகலாம் விளையாடும் போது ஒரு யூஸ்ஃபுல் கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்துருக்காரு. ஹேட்ரிக் கூட எடுத்திருக்காரு ஆர்சிபிக்கு எதிராக இந்த ரெயின் கர்டைல்டு மேட்ச்ல. ஒரு நல்ல பிளேயர், ஒரு நல்ல ஆல்ரவுண்டர், மோர் இம்பார்ட்டன்ட்லி ஒரு நல்ல பவுலர் அப்படிங்கிற, ரொம்ப நல்ல ஸ்பின்னர் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அண்டு துஷாரா, நுவான் துஷாரா ஒரு அடுத்த மலிங்கானே சொல்லலாம். அவர் mumbai indians பிக் பண்ண உடனே மலிங்கா ரோலை அடுத்து இவர் தான் ஃபியூச்சரில் ஹோல்டு பண்ணுவார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பெரிய டாக் வந்துச்சு. பத்திரானா சிஎஸ்கேனா துஷாரா எம்ஐ அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டியே வந்துச்சு சிஎஸ்கே எம்ஐ ஃபேன்ஸ்க்கு. அன்பார்ச்சுனேட்லி பத்திரானா சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு இருக்க மாட்டார் for first of first season. So Thushara அந்த நேரத்தில் மும்பைக்கு நல்லா பண்ணுறாரு அப்படிங்கிற பார்க்கணும். ஓவரால் ரொம்ப நல்ல பேலன்ஸ் சைட், ஒரு கடப்பார சைடு அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு மறுபடியும் mumbai indians அவங்களுடைய பேரை பெற்றுட்டாங்க. அண்ட் வித் ஹர்திக் பாண்டியாஸ் கேப்டன்சி இன்னொரு ஒரு டைனமிக்கான டீமாக திகழுதோ அப்படின்னு நான் பர்சனலி ஃபீல் பண்ணுறேன். ஸோ ஷியாம், மும்பை இந்தியன்ஸ்க்கு வாங்கடே ஸ்டேடியம் தான் ஹோம் கிரவுண்ட் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வருஷம் கண்டிஷன்ஸில் ஏதாவது சேஞ்சாக இருக்குமா? டீமுக்கு ஏதாவது உதவுமா?
வான்கடே பிச் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபியூ இனிஷியல் ஓவர்ஸில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு அசிஸ்டன்ஸ் தரக்கூடிய ஒரு விக்கெட்டாகவே வான்கடே விக்கெட் இருக்கும். 200+ அடித்தாலுமே பார்த்தீங்கன்னா சேஸ் டவுன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஏன்னா சி பக்கத்தில் இருக்கிற ஒரு கிரவுண்டாகவே வான்கடே இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஃபியூ ஓவர்ஸ் எப்பவும் போல ஸ்விங் ஆகும், டியூ வரும். அதனால சேசிங் எப்பவுமே ப்ரிஃபரபுளாக எடுக்கலாம். சப்போஸ் 230க்கு மேலே அடித்தாலுமே பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது ரிலேட்டிவ் டு அதர் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லி ஆக்கணும். அண்ட் வான்கடே பிச்சில் ஹர்திக் பாண்டியா திரும்பி வராரு. அவரோட பவுலிங் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் வான்கடே விக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவரோட பவுலிங் ஸ்டைலுக்கு. ஸோ அஜய், mumbai indians அணியோட பிளேயிங் 11 எப்படி அமையும்டா?
மும்பை இந்தியன்ஸுடைய பிளேயிங் 11 எப்படி அமையும்னா, as always we know, openers வந்து ரோஹித் சர்மா அண்ட் இஷான் கிஷன் தான். ரொம்பவே அதிரடியான ஆட்டக்காரர்கள். ரோஹித் சர்மா வந்து நல்ல ஃபார்மில் இருக்காரு அண்ட் 100 கூட அடிச்சிருக்காரு ஒரு 2 மந்த்ஸ் பேக். இஷான் கிஷன் அந்த அளவுக்கு கேம் டைம் இல்லை. ஸோ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நம்ம மேட்ச் டோர்னமெண்ட் ப்ராக்ரஸ் ஆகும்போது தான் தெரியும். நம்பர் 3 ஸ்கை ஷுவர் ஷாட்டாக சொல்லலாம், ரொம்ப நல்ல பிளேயர். இந்த வருஷமும் IPL ரன் சார்ட்ஸில் டாமினேட் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படிங்கிறது. பட் எம்ஐ ஃபேன்ஸ்லேருந்து எம்ஐ ஃபேன்ஸுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல கண்டிப்பாக அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறாரு. நம்பர் 4 திலக் வர்மா ரொம்ப நல்ல பிளேயர், ரொம்ப நல்லா விளையாடிட்டு தான் இருக்காரு. டொமஸ்டிக்லேயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. இந்தியாலையும் வாய்ப்பு கிடைக்குது, இந்தியன் ஓடிஎன் டீமுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ ஒரு நல்ல பிளேயர், 2 வருஷமாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. எம்ஐக்கு ஒரு லைம் லைட்டாகவே திகழ்ந்திருக்காரு. இந்த வருஷமும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நம்பர் 5 ஹர்திக் பாண்டியா, ஒரு பிக் ஸ்வாப் நடந்துச்சு ஜிடி டு எம்ஐ. ஸோ இந்த வருஷம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. Number 6 Tim David. Tim David ஒரு அதிரடியான ஆட்டக்காரர், ரொம்ப நல்ல ஃபினிஷர் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இன்ஃபேக்ட் அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் நமக்கு வேர்த்தாவே இருக்குது. ஆஸ்திரேலியாவுக்கும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு, ஃபினிஷ் பண்ணிட்டு வராரு கேம்ஸை. ஸோ இந்த வருஷமும் பயங்கரமாக மும்பைக்காக பண்ணுவார் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. நம்பர் 7ல மும்பைக்கு விளையாட போகிறது ரொமேரியோ ஷெப்பர்ட் அப்படிங்கிற சொல்லி ஆகணும். Because Romario shepherd வந்து ஒரு ரொம்ப நல்ல ஆல்ரவுண்டர். வெஸ்ட் இண்டீஸ்க்காக ஒரு ரொம்ப நல்ல பெர்ஃபார்மன்ஸையும் வெளிப்படுத்தியிருக்காரு. இந்தியாவுக்கு எதிரான ஒரு T20 மேட்ச்ல கூட ஒரு 5 கூட எடுத்திருப்பாரு. ரொம்ப நல்ல பவுலர் அண்ட் ஒரு டால் பிளேயர் வேற. ஸோ பவுலிங்ல இவருக்கு நல்ல பவுன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். அண்ட் ரொம்ப நல்ல பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸையும் அப்பப்போ வெளிப்படுத்திருக்காரு. So we can expect much out of him. And number 8ல வந்து சாவ்லா. சாவ்லா ரொம்ப நல்ல பிளேயர். இவர் வந்து ப்ரூவன் மேட்ச் வின்னர் அண்ட் மும்பைக்காக லாஸ்ட் 2 சீசன்ஸ் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. அண்ட் நல்லாவே ஸ்பின் பவுலிங் போடுவார். அண்ட் நமக்கு அவரை பற்றி பேச வேண்டிய அளவுக்கு ரொம்ப அதிகமாகவே இல்லை. Because அவர் என்ன அளவுக்கு பிளேயர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். And number 9 Bumrah, we all know about him. அதிகமாக சொல்ல வேண்டிய அளவுக்கே இல்லை. அண்ட் நம்பர் 10 கோயட்சி. கோயட்சி பற்றி நிறைய பார்த்தோம். ஸோ ரொம்ப நல்ல பிளேயர். அண்ட் மும்பைக்கு அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பவுலர் கண்டிப்பாக தேவை இன் வான்கடேல நிச்சயமாக நான் சொல்வேன். அண்ட் நம்பர் 11 நெட்ஸ் மலிங்கான்னு அழைக்கப்படுற துஷாரா தான். துஷாரா வர்சஸ் பத்திரானா ஒரு நல்ல பேட்டிலாகவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது இன் ஃபியூச்சர். அண்ட் நம்பர் 12ல இம்பாக்ட் பிளேயராக யார் வருவா அப்படின்னா குமார் கார்த்திகேயாவை நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம்.
mumbai indians அப்பப்போ வாய்ப்பு தந்தாங்க போன வருஷமும் கூட. ஸோ இவர் டெஃபினட்டாக இம்பாக்ட் பிளேயராக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஷியாம், மும்பை இந்தியன்ஸ்க்கு இந்த IPL 2024ல டைகர் கா ஹுக்கும் டாப் 3 பிளேயர்ஸாக யார் இருப்பாங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ஜஸ்பிரீத் சிங் பூம்ரா தான் இருப்பாரு. ஜஸ்பிரீத் பும்ரா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு mumbai indians அணிக்காக காலங்காலமா. போன சீசன் அவர் இல்லாதது ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் அவர் இல்லாத அப்ப பார்த்தீங்கன்னா ஆகாஷ் மதுவால் நல்லா போட்டாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு அட்வான்டேஜான விஷயம்னாலுமே ஜஸ்பிரீத் பும்ரா ஒரு தனி ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துவாரு, ஒரு ப்ரூவன் மேட்ச் வின்னர். அதனால ஜஸ்பிரீத் பும்ரா பார்த்தீங்கன்னா நம்பர் 1 டைகர் கா ஹுக்கும் பிளேயர் ஆஃப் the சீசனா மும்பை இந்தியன்ஸ்க்கு இருப்பாரு. செகண்டா பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் தான். சூரியகுமாரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் மும்பை இந்தியன்ஸோட பேட்டிங் லைனப்பே பார்த்தீங்கன்னா டிட்டர்மைன் பண்ணும். சூரியகுமார் யாதவ் போன சீசன் எக்ஸலண்டான சீசன் இருந்தது. இந்த வாட்டியும் அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். தேர்டா பார்த்தீங்கன்னா ஸ்வாப் செய்யப்பட்ட ஹர்திக் பாண்டியா mumbai indians அணியோட கேப்டன் லீடர் லெஜெண்டா வர முடியுமா மும்பை இந்தியன்ஸ்க்கு அப்படின்றது காலம் போக போக தான் நமக்கு தெரியும். பட் இந்த சீசன் அவர் பிளே பண்ண வேண்டிய ரோல் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கு. Both batsman, bowler, captain, as a fielder எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அவரோட கான்ட்ரிபியூஷன் அதிகமாகவே இருந்தாகணும் இந்த பர்டிகுலர் சீசன்ல. அதனால ஹர்திக் பாண்டியா தான் எங்களோட தேர்ட் கண்டெண்டர் ஃபார் டைகர் கா ஹுக்கும் player of the season. So Ajay, நீ என்ன நினைக்கிற? mumbai indians இந்த வாட்டி பிளே ஆஃப் போவாங்களா?
Easily through to play off தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். Because not only with the names on paper, because ஒரு ரொம்ப நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. அண்ட் I think sure ஷார்ட்டாக இந்த தடவை வந்து அவங்க வந்து 6th டைட்டிலுக்கு காம்பீட் பண்ணுவாங்க வித் சிஎஸ்கே அப்படிங்கிற சொல்லி ஆகணும். Because big names and ரொம்ப கடப்பார ஸ்குவாட், அந்த நேம்க்கான mumbai indians வந்து இந்த வருஷம் டெஃபினட்டாக இருக்காங்க. So yeah, Mumbai Indians 6th IPL trophy loading அப்படிங்கிறத எம்ஐ ஃபேன்ஸ் நம்புறதுக்கான ஒரு ரீசன் இருக்கு.
IPL 2020லயும் 2021லயும் மும்பை இந்தியன்ஸோட ஸ்குவாட் எப்படி இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஸ்குவாடு மாதிரியே இது இருக்குது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ காய்ஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? மும்பை இந்தியன்ஸோட ஸ்குவாடை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.